வணக்கங்கண்ணே, இது தஞ்சாவூர் மண். நம்ம ஈரோடு போயிருந்தோம்ல, அப்போதைக்கு மொத்த கொள்முதல் விலை கடைக்கு உள்ளே போயாச்சு. அங்கே போய் பார்த்தா நைட்டியோட ரேட்லாம் 75 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்ல குவாலிட்டியான நைட்டி 300 ரூபா அப்படின்னாங்க அந்த அக்கா. ஓகேக்கா அப்படின்னு, உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குது? நைட்டி, சுடிதார், சாரி எல்லாமே, உள்பாவடையிலேருந்து வெளிப்பாவடை எல்லாமே இருக்குது அப்படின்னாங்க. ஓகேக்கா அப்படின்னு சொல்லிட்டு கடையை லைட்டாக சுற்றி வீடியோ எடுத்தாச்சு. அப்போதைக்கு என் பையனை ஓரமாக உட்கார்றா, இல்லாட்டி ஒன்றையும் பார்சல் கட்டி மேலே ரேக்கில் அடிக்கிற போகிறாங்கன்னு அவன் சிரிச்சுக்கிட்டே உட்காந்து அப்படி அங்கேருந்து தேவையான நைட்டிலாம் எடுத்துகிட்டு அப்படியே வெளியில் வந்து பார்த்தா 10 ரூபாயிலேருந்து பெட்ஷீட் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு கடையில் விளம்பரம், கணபதி பெட்ஷீட் குடோன். இந்த குடோன் பார்த்தா கடல் மாதிரி இருந்துச்சுங்க. அங்கே என் பையன் போனோன்னா அவனுக்கு பிடிச்ச பெட்ஷீட் வெளியில் இருக்குது. அப்பா எனக்கு இந்த பெட்ஷீட் தான்ப்பா வேணும். ஏ இது காய வச்சுருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வாடா உள்ளே போகலாம், நானே வெயிலில் காஞ்சி போய் தான் இருக்கேன் தகப்பா அப்படின்னு சொல்லி என் பையன் சொல்ல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எந்த பெட்ஷீட் வாங்கலானே டக்கு டக்குன்னு அவர் கையை இந்த பெட்ஷீட் எடுக்கலாம்ப்பா இல்லாட்டி அந்த பெட்ஷீட் எடுக்கலாம்ப்பா அப்படின்னாரு. டவல்லாம் குளிக்கிற துண்டு 5 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நல்ல குவாலிட்டியாக எடுத்தால் 50 ரூபாய்க்கு சூப்பர் துண்டு எடுத்துடலாம். அங்கே பாருங்கள் துண்டோட சைஸை பாருங்கள், நானே கட்டி குளிக்கலாம் போலங்க, அவ்வளோ பெரிய சைஸு, சுருக்கமே இருக்காது அப்படின்னாரு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
அப்படி தான் இருக்கும் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே. அங்கே நேரில் போய் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த நீங்கள் சில பேருக்கு போர்வை துணிமணி எல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு தோணுல, அவங்கெல்லாம் இங்கே வந்து எடுத்தால் ரொம்ப சீப்பான முறையில் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு 3 பெட்ஷீட்டு, ஒரு 12 பில்லோ கவரு, 2 பெட் கவர் எல்லாமே வாங்கியாச்சு. எல்லாமே அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஒரு விரிக்கிற பில்லோ கவரோட ரேட்டு வெறும் 15 ரூபா தாங்க. வெறும் 15 ரூபா. இந்த தையல் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த தையலை பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இதில் ஒரு 12 பில்லோ கவர் எடுத்தாச்சுங்க. அப்புறம் நம்மளுக்கு தேவையான பெட்ஷீட்டு, எனக்கு பிடிச்ச பெட்ஷீட்டு எங்கள் அம்மா நான் காலேஜ் படிக்கும்போது வாங்கினாங்க. அது சமீபத்தில் கிழிஞ்சு போச்சு, அது ரொம்ப வருத்தமாக போச்சு. அப்புறம் இந்த அண்ணன்ட்ட போய் கேட்டேன் என்னென்ன பெட்ஷீட் நம்மள்கிட்ட இருக்குன்னு, எனக்கு பொத்திக்கிற மாதிரி அந்த லாஸ்ட் ஒன்றில் நீங்கள் எடுங்க அப்படின்னாரு. அது 50 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது தம்பி, இது 30 ரூபா தான். 150 ரூபாய்க்கு 2 பேர் பொத்திக்கிற மாதிரிலாம் பெட்ஷீட் இருக்குது. ஆனால் அது கனம் இருக்காது. உங்களுக்கு தேவையானதை நான் எடுத்து தரேன், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அந்த மாதிரி கையில் எடுத்து காமிக்கிறார் பார்த்தீங்களா, சூப்பர் குவாலிட்டி தம்பி, கோவிந்தராஜ் குவாலிட்டி அப்படின்னாரு. ஓகேண்ணே அப்படின்னே. எவ்வளோண்ணே எப்படிண்ணே இவ்வளோ சீப்பாக தரீங்க? நாங்கள் வாங்கி உங்களுக்கு எங்களுக்கு கம்மியான லாபத்தில் அதிக பீஸ் விற்கிறோம், அதனால தான் இவ்வளோ சீப்பாக விற்கிறோம் அப்படின்னாரு. என்னையும் ஒரு கையில் பிடிங்க, நீங்களும் பிடிங்க அப்படின்னாரு. அங்கே பாருங்கள் பெட்ஷீட்டோட லென்த்தை பாருங்கள், திக்னஸையும் பாருங்கள், டிசைனை அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க.
உனக்கு என்ன நடக்கக்கூடாதுன்னு நீ நினைக்கிறியோ அது மத்தவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு நினை, அவ்வளவுதான்.
உன்னோட வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தால் நல்லா இருக்குன்னு நீ நினைக்கிற, அதே மாதிரி மற்றவங்கள வாழ்க்கையை நினச்சி பாருன்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு இந்த பெட்ஷீட் விற்கிற ஒரு பேச்சு. ஆமாங்க, நாங்கள் அதிக விலை கொடுத்தா நீங்கள் சொன்னால் நீங்கள் வாங்கிட்டு தான் போக போகிறீங்க, எங்களுக்கு தேவையில்லை, கொஞ்சம் லாபத்தில் அதிக பெட்ஷீட் விற்றுலாம். அதே மாதிரி இந்த ஜம்காலம் இருக்கும் பார்த்தீங்களா, ஜம்காலம் அப்படியே மழை காலத்துலலாம் தோச்சு போட்டோம்னா வெயில் காலம் வர வரையும் காமிச்சிட்டுங்க. அந்த ஜம்காலம் 140 ரூபாயிலிருந்து இங்கே இருக்குங்க. பாருங்க, கலர் கலராக ஜம்காலம், சைஸ் வரைய ரேட்டு. இந்த ஜம்காலத்தை வந்து நம்ம திலீப் வாங்கினா 140 ரூபான்னு சொன்னார். ஓகே, அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே பாருங்கள், லாஸ்ட்டு வரையும் போர்வை, ஜம்காலம், தலையாணி உரை, மெத்த உரை, கைலி இல்லைங்க, துண்டு, கர்ச்சீஃபு எல்லாமே இங்கே இருக்குங்க ஒரே இடத்துல. அதாவது ஒரு கடை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் கம்மியான ப்ரைஸில் வாங்கிட்டு போயிட்டு நல்ல லாபத்தில் விற்கலாம். அதுக்குன்னு மக்கள் தலையில் எல்லாத்தையும் கட்டிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க 50 ரூபா லாபம் வச்சுக்கிட்டாங்கன்னா அதை விட ஒரு 30 ரூபா எக்ஸ்ட்ரா லாபம் வச்சுவீங்க. நீங்கள் வாங்குகிற பொருளை விட அதிக பொருள் விற்கலாம், அதிக கஸ்டமர் உங்களுக்கு கிடைப்பாங்க. Customer is very important in business. ஆமாங்க, ஒரு பலாப்பழத்தை பிச்சு வைக்கிறோம், அதில் எப்படி ஈயை வந்து பிடிச்சி விட்டு வந்து யாரும் ஒட்ட வைக்கிறதில்ல, தானாக வந்து முக்கியம். அதே மாதிரி தான் இந்த வீடியோவும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வணக்கம். எல்லாரும் மறக்காம PAINTHAMIL VLOGS சேனலை வந்துக்கிட்டு சப்ஸ்கிரைபரு, கமெண்டு, அப்புறம் லைக்கு, ஷேரு எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.